இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இது என்னன்னு பார்க்குறீங்களா? பீர்க்கங்காய் பச்சடி தான் மண் சட்டியில் பண்ணியிருக்கேன். ଏଇଟା ଜହ୍ନିର ପଚଡ଼ି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ତାମିଲନାଡୁ ଷ୍ଟାଇଲର ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ସବୁ ବଡ଼ ଜହ୍ନି ଏନା ଆମେ ଡାଲି ପକେଇ କରୁଛି, ନାଇଁ ତ ସେ ନିଆଁରେ ଲାଗିକି ପୋଡ଼ିକି ଖାଇବ। ଏଇଟା ମୋର ଷ୍ଟାଇଲରେ ମାଟି ହାଣ୍ଡିରେ ଗୋଟେ ପଚଡ଼ି କରି ଖାଇବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ମୁଁ ଏନା ବାଦାମ ତେଲ ୟୁଜ୍ କରୁଛି, ଆପଣ ସୋରିଷ ତେଲ ୟୁଜ୍ କରିଦିଅନ୍ତୁ। ଜହ୍ନିର ଚୋପା କାଢ଼ିକି ସେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତେଲ ପକେଇକି ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ସୋରିଷ। நான் பச்சடி பண்ணுறதுக்கு மண் சட்டியில் தான் பண்ணுறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றிட்டு கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன் நான். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ଟିକେ ବିରି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଏ ସାଙ୍ଗରେ ନା ଛୋଟ ପିଆଜ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன் நான். கடலப்பருப்பு இல்லை, உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு போட்டுட்டு ரெண்டுமே பொரிஞ்சு வந்த உடனே சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாவும் போடணும், பச்சை மிளகாவும் கொஞ்சம் போடணும். ரெண்டுமே போட்டுட்டு நம்ம கடலை எண்ணெய், செக்கில் ஆட்டின எண்ணெய் யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட் வரும். இதுக்கு மத்து வச்சு தான் கடைய போகிறோம் நம்ம இதை. ஒரு பச்சடி மாதிரி பண்ணிட்டு சாம்பார் பண்ணிட்டு அது கூட சாப்பிடலாம். வெறுமனே சாப்பாடு கூடவே இதை போட்டுன்னு சாப்பிடுவோம். செம்ம சூப்பராக இந்த டேஸ்டியாக இருக்கும். ଏଇଟା ନା ମାଟି ହାଣ୍ଡିରେ କରିବା ଟାଇମ୍ରେ ଏ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ଏଇଟା ଟିକେ ପଚଡ଼ି ଟାଇପ୍ର, ସେଇଟା ପାଇଁ ରାଗ ପାଇଁ 2ଟା ଶୁଖିଲା ଲଙ୍କା ପକେଇ ଦେଉଛି ମୁଁ। ଆଉ ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା ବି ପକିବ। ଛୋଟ ରସୁଣ ନା ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ସେ ରସୁଣ ଟିକେ ପକେଇ ଦେଉଛି ମୁଁ। ତାପରେ ଛୋଟ ପିଆଜ ଟିକେ ବେଶୀ କଟ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ஒரு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன் காரத்துக்கு. அது கூட பூண்டு கொஞ்சம் நிறைய போடலாம். பூண்டும் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் நிறைய போடணும். கொஞ்சமாக கருவேப்பிலை, କଡ଼ିପତା ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଲୁଣ ଟିକେ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ଆମେ। ଏଇଟା ନା ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଖାଲି ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ପିଆଜ, ଶୁଖିଲା ଲଙ୍କା ସବୁ ଭଲ ସିଝିବ। ଆମେ ଏଇଟା ଗୋଟେ ଡାଲି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ନା, ଆମ ତାମିଲନାଡ଼ୁରେ ମத்து କହିବ, ସେଇଠି ରଖିକି ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நம்ம மத்து வச்சு தான் கடைய போகிறோம். அதனால பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா வந்துட்டா போதும். பச்சை மிளகாவும் ஒன்று காரத்துக்கு நான் போட்டிருக்கேன். ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଲୁଣ ପକେଇକି ଟିକେ ଭଲ ସବୁ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଦେଶୀ ଟମାଟର ବି ଗୋଟେ ପକିବ, ଟିକେ ଇମଲି ବି ପକିବ। ମୁଁ ଏଇଟା ଇମଲି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଏଇଟା ଟେଷ୍ଟ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଆସିବ। கொஞ்சமாக ஒரு புளி வந்து ஒரு சின்ன சைஸ் மட்டும் புளி போடுவேன் நான். தக்காளியும் வந்து நம்ம நாட்டு தக்காளியும் ஒன்று பெருசாக போட்டுக்கலாம். கொஞ்சம் புளிப்பு காரம் தூக்கலாக இருந்தால் தான் இந்த பச்சடி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ରାଗ ଟିକେ ଖଟା ଟିକେ ଭଲ ରହିବ ଟାଇମ୍ରେ ଏ ଜହ୍ନିର ପଚଡ଼ି ଏନା ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ସିମ୍ରେ ରଖିକି ସବୁ ଭଲ ସିଝିବା ପାଇଁ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଟମାଟର ବି ଭଲ ସିଝିବ, ପିଆଜ ସବୁ ସିଝିକି ଆସିବା ଟାଇମ୍ ତକ ଆମେ ସିମ୍ରେ ରଖିକି ଏଇଟା ଭଲ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ଏନା ବାଦାମ ତେଲ ୟୁଜ୍ କରୁଛି। ଆପଣ ସୋରିଷ ତେଲ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଆମ ବାଇଗଣ ଭର୍ତ୍ତା କରିବ ନା, ସେମ୍ ଜହ୍ନିର ଭର୍ତ୍ତା ଟାଇପ୍ର, ସେଇଟା ତାମିଲନାଡ଼ୁରେ କ'ଣ କହିବ, ପଚଡ଼ି କହିବ। ଆମ ଭର୍ତ୍ତା ନିଆଁରେ ପଡ଼ିବ, ଏଇଟା ଟିକେ ମାଟି ହାଣ୍ଡିରେ କରିକି ସେମ୍ ଟାଇପ୍ରେ ଖାଇବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଏଇଟା ଆମ ପଖାଳ ଭାତ ଖାଇବା, ପଖାଳ ଭାତ ସାଙ୍ଗରେ ବି ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। இது வந்துட்டு ஊரில் வந்துட்டு நான் கத்திரிக்காய் பர்த்தா பண்ணேன் நெருப்பில் வச்சுட்டு. அங்கே அதே மாதிரி தான் இந்த பொடலங்காயும் வந்து பீர்க்கங்காயும் அதே மாதிரி பண்ணுவாங்க. ஒரு தக்காளி, நாட்டு தக்காளி போட்டிருக்கேன் நான். ଗୋଟେ ଟମାଟର ପକେଇ ଦେଉଛି, ଦେଶୀ ଟମାଟର। நெருப்பில் வச்சுட்டு கத்திரிக்காய் வந்து சுட்டுட்டு பண்ணாங்கன்னா பர்த்தான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து இந்த பீர்க்கங்காயும் வந்து நெருப்பில் வச்சுட்டு இல்லைன்னா தவால வச்சுட்டு அதே மாதிரி சுட்டுட்டு இதையும் வந்துட்டு சேர்த்து பண்ணுவாங்க. இம்லி ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। புளி ஒரு கொஞ்சம் மட்டும் போடுறேன் நான். தக்காளியும் போட்டிருக்கேன். ஏன்னா கார புளிப்பு சேர்ந்து வந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் நம்ம. ଇମଲି ଏନା ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଟିକେ ଗୋଟେ ପିସ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଏ ରସୁଣ, ଛୋଟ ପିଆଜ ସବୁ ଭଲ ପେଷ୍ଟ ହେବା ଟାଇମ୍ରେ ଇମଲି ବି ସେ ସାଙ୍ଗରେ ମିଶିକି ବଢ଼ିଆ ପେଷ୍ଟ ହେଇଯିବ। ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ସେଇଟା ପାଇଁ ଏବେ ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଜହ୍ନି କଟ୍ କରିକି ସେଇଟା ଟିକେ କ୍ଲିନ୍ କରିକି ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। பீர்க்கங்காயை நம்ம கட் பண்ணிட்டு இருக்கோம்ல, அந்த தோல் வச்சுட்டு கூட நம்ம சட்னி பண்ணலாம். அதை சின்ன சின்னதாக நான் கட் பண்ணிட்டு, பீர்க்கங்காய் கட் பண்ணும்போது எப்பவுமே அந்த கார்னரில் வந்துட்டு அந்த நம்ம பீர்க்கங்காய் கொடியில் இருக்கிறது வரும்ல, ஒரிசால வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த கொடியில் இருக்கிறத கட் பண்ணிட்டு ஒரு பாதியாக அதை மேலே புட்டுட்டு கொஞ்சம் நாக்கில் வச்சு பார்ப்பாங்க. ஒன்று ஒன்று வந்து ஒரு ஒரு பீர்க்கங்காய் வந்து கசப்பாக இருக்கும், அது குழம்பு ஃபுல்லாகவே கசப்பாயிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு அப்படி பண்ணுவாங்க. அது கசப்பாக இல்லைன்னா அதை கட் பண்ணி குழம்பு செய்யறதுக்கு வைப்பாங்க. இன்கேஸ் ஒன்று கசப்பாக இருந்தால் அதை வந்து தூக்கி போட்டுருவாங்க. நம்ம ஊரில் அப்படி பண்ணுவாங்களா இல்லைன்னு தெரில, ஆனால் ஒரிசால பண்ணுவாங்க. நம்ம வெள்ளரிக்காய் கட் பண்ணும் போதும் அந்த மாதிரி பண்ணுவாங்க. கட் பண்ணிட்டு அந்த மூலையில் என்ன பண்ணுவாங்க, ஃபுல்லாக ரெண்டு வந்து கட் பண்ண அந்த கொடியோட அந்த பார்ட்டும் நார்மலாக நம்ம சாப்பிட போகிறத வச்சு நல்லா தேய்ச்சி விடுவாங்க. அது நுர மாதிரி வந்துச்சுன்னா அந்த கசப்பு இருக்காது. நம்ம ஒவ்வொரு வெள்ளரிக்காய் வந்து கசக்கும்ல, அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி பண்ணுவாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் நான்.
ଆଉ ଧନିଆତூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஜீரகத்தூள் போட்டுட்டு மிளகாத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் மட்டும் போடுவேன். ஏன்னா ஆல்ரெடி காஞ்ச மிளகா பச்சை மிளகா போட்டிருக்கோம். ଟିକେ ଜିରା ପାଉଡର, ଟିକେ ହଳଦୀ ପାଉଡର, ମିର୍ଚି ପାଉଡର ଟିକେ ପକିବ। କ'ଣ ପାଇଁ ନା ଅଲରେଡ଼ି ଶୁଖିଲା ଲଙ୍କା କଞ୍ଚା ଲଙ୍କା ଅଛି। ଆଉ ଜହ୍ନି ନା ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିକି ପାଣି କିଛି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଆଉ ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। பீர்க்கங்காய் போட்டுட்டு தண்ணி எல்லாம் ஊற்ற வேணாம் நம்ம. அதுவே தண்ணி விடுற அந்த காய் நீர் காயின்னு தான் சொல்லுவாங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கவர் பண்ணி வச்சிட்டோம்னாவே அந்த தண்ணிலேயே வந்து ஃபுல்லாக வெந்துடும். நான் நெருப்பில் சுடுறேன்ல கத்திரிக்காயெல்லாம் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அது வந்து நெருப்பில் சுடுறது வந்து ஒரிசால வந்துட்டு சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை வந்து சுடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு பழைய தோசை ரொட்டி எல்லாம் வராத மாதிரி இருக்கிற தவா இருக்குல்ல, அந்த தவா வச்சுட்டு காயை வந்துட்டு கத்திரிக்காயை வந்து ரெண்டு சைடாக கட் பண்ணிட்டு கொஞ்சமாக கடுகெண்ணெய் ஊற்றிட்டு ஹையில் வச்சுட்டு அதை மூடிட்டு இந்த மாதிரி பண்ணிடுவோம். வேக வச்சுடுவோம் ரெண்டு பக்கமும். தக்காளியும் அதே மாதிரி வேக வச்சுட்டு அந்த தோல் வந்து ஆறிட்டோன்னே எடுத்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா பைகண பர்த்தா பண்ணலாம். ஆனால் அதை விட வந்து நெருப்பில் சுடும்போது தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால வந்துட்டு கேஸில் வந்து இப்போ எதையும் வந்து அந்த மாதிரி கேஸில் வந்து சுட்டு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. டியூஸ்டே, தேர்ஸ்டே, சாட்டர்டே அந்த டைமில் மட்டும் அந்த மாதிரி பண்ண மாட்டோம் நாங்கள். ଆଉ ତମିଲନାଡୁରେ ଆମେ ଟ୍ୟୁସଡେ, ଥର୍ସଡେ, ସାଟରଡେରେ ପୋଡ଼ିବ ନାହିଁ ନା ବାଇଗଣ ସବ୍, ସେମିତି କିଛି ନାହିଁ। ସେଇଟା ଡିଟେଲ୍ସ ସବ୍ ମୁଁ ଓଡ଼ିଆ ତାମିଲର ଡିଟେଲରେ କରୁଛି। ଆମ ଓଡ଼ିଶାରେ ଏମିତି ପୋଡ଼ିବ ନାହିଁ ଏ ଦିନରେ କହିକି ତାଙ୍କ ଏ ସବ ଫଲୋ କରିବ ନାହିଁ। ଗୋଟେ ଗୋଟେ ଖାଲି ଫ୍ରାଇଡେ ତାଙ୍କ ବେଶୀ ମାନିବ। ଫ୍ରାଇଡେରେ ନନଭେଜ ଖାଇବ ନାହିଁ, ବାକି ସବ ଦିନରେ ଖାଇବ। ଗୋଟେ ଗୋଟେ ଲୋକ ଗୋଟେ ଗୋଟେ ଟାଇପର ଫଲୋ କରିବ। ମ୍ୟାକ୍ସିମମ୍ ତାମିଲନାଡୁରେ ଏମିତି ଫଲୋ କରିବ। ଏବେ ବେଶୀ ଲୋକ ଥର୍ସଡେ ବି ଫଲୋ କରିବା ପାଇଁ ଷ୍ଟାର୍ଟ ହୋଇଗଲା ସାଇବାବା ପାଇଁ। எல்லா காயும் பீர்க்கங்காய் அதில் போட்டாச்சு. அதுலேயே தண்ணி விட்ட மாதிரி வந்துடும். அதை அப்படியே மூடி வச்சுட்டோம்னாவே போதும். பீர்க்கங்காய் நல்லா குழஞ்சி வரும்போது தான் நம்ம பச்சடி பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சம் காரம் எல்லாம் கரெக்டாக இப்போ பார்த்துட்டு போட்டோம்னாவே சரியாக இருக்கும். ଆଉ ଲୁଣ ରାଗ ସବ ଏ ଟାଇମ୍ରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। କଭର କରିକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଆମେ ସିମ୍ରେ ରଖିକି ଗୋଟେ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ କାଢ଼ିକି ଦେଖିକି ଟିକେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମାଟି ହାଣ୍ଡି ନା ତଳକୁ ଲାଗିଯିବ, ସେଇଟା ପାଇଁ। மண் சட்டியில் பண்ணுறோம்ல, அதனால நம்ம சிம்மில் வச்சுருந்தாலும் அப்பப்போ வந்துட்டு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும், கீழே அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு. ଏ ଜହ୍ନିର ପଚଡ଼ି ନା ମାଟି ହାଣ୍ଡିରେ କରିବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ଆଉ ବଢ଼ିଆ ଆସିବ। ଏ ସାଙ୍ଗରେ ଡାଲି କିଛି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଖାଲି ଜହ୍ନି ରଖିକି ଏମିତି ପଚଡ଼ି କରିବ। ଏ ପଚଡ଼ିରେ ଆଉ ତରକାରୀ କିଛି ଦରକାର ନାହିଁ। ଖାଲି ଭାତ, ଗରମ ଭାତରେ ଟିକେ ଘିଅ ପକେଇକି ଏ ପଚଡ଼ି ପକେଇକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ, ସେଇଟା ପାଇଁ।
பீர்க்கங்காய் வந்து பருப்பெல்லாம் போட்டு எதுவுமே இது பண்ணாமல் கொஞ்சமாக வந்துட்டு நம்ம சாப்பாட்டில், சுடு சாப்பாட்டில் நெய் ஊற்றிக்கின்னு இந்த பச்சடி போட்டுன்னு சாப்பிட்டாவே செம்ம சூப்பராக இருக்கும். தோசைக்கும் இல்லைன்னா ரொட்டி கூட நம்ம வச்சுன்னு சாப்பிட்லாம். நல்லா வெந்துச்சுன்னா லாஸ்ட்டாக மத்து வச்சு ஒரு வாட்டி கடைஞ்சா போதும். அது வரைக்கும் சிம்மில் வச்சுட்டு வேக வச்சிடலாம். நம்ம பீர்க்கங்காய், அந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே குழஞ்சிட்ட மாதிரி இருக்கும் போது தான் அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ଆଉ ଜହ୍ନି ନା ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଭିତରେ ଛୋଟ ପିଆଜ ଆଉ ଗାର୍ଲିକ, ରସୁଣ ସବୁ ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ରାଗ ପାଇଁ ନା ମୁଁ ଟିକେ ସବୁ ମିକ୍ସ କରିକି ମିର୍ଚି ପାଉଡର ଅଛି ନା, ସେଇଟା ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ତାମିଲନାଡୁ ନା ଉଡ୍ର ରହିବ, ଡାଲି ଆଉ ଶାଗ ସବୁ ନା ଏମିତି କରିବା ପାଇଁ ମାଟିରେ ସେ ଭଲ ପେଷ୍ଟ ହେଇଯିବ। ଏଇଟା ତାମିଲନାଡୁର ମத்து କହିବ। இது நம்ம ஊர் மத்து இருக்குல்ல, மண் சட்டியில் வச்சுட்டு அப்படியே கேஸில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா கடைஞ்ச மணவே ஃபுல்லாக அது பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த பச்சடி வந்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சமாக மேலே கடலை எண்ணெய் ஊற்றிட்டு போட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். ଏଇଟା ଓଡ଼ିଆରେ କ'ଣ କହିବ ମୁଁ ଜାଣିନାହିଁ, ତାମିଲରେ ନା ମத்து କହିବ, ଉଡ୍ର ରହିବ। ଡାଲି ସବ ନା ଏବେ କୁକରରେ ରଖୁଛି ନା, ପହଲେ ଟାଇମ୍ରେ ନା, ପୁରାଣା ଟାଇମ୍ରେ ଆମେ କୁକରରେ ୟୁଜ୍ କରିବ ନାହିଁ ନା, ସେଇ ଟାଇମ୍ରେ ଡାଲି ସବ ନା ଭଲ ପେଷ୍ଟ ହେବା ପାଇଁ ଏଇଟା ୟୁଜ୍ କରିବ। ଏଇଟା ଉଡ୍ରେ ନା କରିକି ରଖୁଛନ୍ତି। ଏଇଟା ଆମ ତାମିଲନାଡୁରେ ବେଶୀ ଲୋକ ୟୁଜ୍ କରିବ ଡାଲି ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ। ଆଉ ଆଳୁ ଆଉ ଶାଗ ସବୁ କରିବା ଟାଇମ୍ରେ ମାଟିରେ, ମାଟି ହାଣ୍ଡିରେ ଏମିତି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ କରେକ୍ଟର ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ଆଉ ପେଷ୍ଟ ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ ரொம்ப சூப்பராக மத்து வச்சு நான் அதை கொஞ்சமாக பேஸ்ட் பண்ணிடலாம். நம்ம குக்கர்ல எல்லாம் வேக வச்சுட்டு பண்ணுறத விட இது மாதிரி மண் சட்டியில் வேக வச்சுட்டு அது மத்தில் கடைஞ்சி பேஸ்ட் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு, தக்காளி, அந்த பீர்க்கங்காய் எல்லாமே நல்லா பேஸ்ட் ஆகிற அளவுக்கு மத்து வச்சு கடைஞ்சிடணும். ଏ ଭିତରେ ଗାର୍ଲିକ ଆଉ ପିଆଜ ଆଉ ଜହ୍ନି ନା ଭଲ ପେଷ୍ଟ ହେବା ଟାଇମ୍ ତକ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସବୁ ମିଶିକି ରହିବା ଟାଇମ୍ରେ ସେ ଇମଲି ବି ମିଶିବା ଟାଇମ୍ରେ କରେକ୍ଟ ହେଇଯିବ। ଏବେ ଟିକେ ଗରମ ପାଣି ପକେଇକି ଆଉ ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମିକ୍ସ କରିକି ତାପରେ ଆମେ ବନ୍ଦ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ମୁଁ ବାଦାମ ତେଲ ଟିକେ ୟୁଜ୍ କରୁଛି, ନାଇଁ ତ ସୋରିଷ ତେଲ ନା ଆମ ଭର୍ତ୍ତା କରିବା ଟାଇମ୍ରେ କେମିତି ୟୁଜ୍ କରିବା ସେମିତି ସୋରିଷ ତେଲ ଟିକେ ଧନିଆ ପତ୍ର ବେଶୀ ପକେଇକି ବନ୍ଦ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ପାଣି ପକେଇକି ସବୁ ମିକ୍ସ କଲା ପରେ ସବୁ ଭଲ ପେଷ୍ଟ ହୋଇଗଲା। ଏଇ ଟାଇମ୍ରେ ଗରମ ଗରମ ଭାତରେ ଖାଇବା ପାଇଁ ପକେଇ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଗାର୍ଲିକ, ଛୋଟ ପିଆଜ ଆଉ ଜହ୍ନି ସବ ଭଲ ପେଷ୍ଟ ହେଇଗଲା।
இது வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளிப்பு காரமும் இருக்கும். பூண்டும் நல்லா பேஸ்ட் ஆகிடும், வெங்காயமும் பேஸ்ட் ஆகிடும். அப்புறம் நம்ம போட்டிருக்க பீர்க்கங்காயும் ஃபுல்லாக கடைஞ்சிட்டதால எல்லாமே நல்லா பேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட செம்ம சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக. மண் சட்டியில் பண்ணும்போது அதோட ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக வந்தது. இன்கேஸ் ரசம் வச்சுட்டு கூட நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். பசங்களுக்கு நான் காலையில் ஸ்கூல் லஞ்ச் பேக் பண்ணும்போது இந்த பச்சடி செஞ்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நான் கொஞ்சம் கடுகு எண்ணெய் ஊற்றுறேன். லாஸ்ட்டாக ମୁଁ ଟିକେ ସୋରିଷ ତେଲ ପକେଇ ଦେଉଛି। ସକାଳେ ଏଇଟା କରିକି ମୋ ପିଲାମାନଙ୍କୁ ଲଞ୍ଚ ପ୍ୟାକ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଭର୍ତ୍ତା ମିକ୍ସ କରିକି ଦେଇଛନ୍ତି। ଆଉ ଭର୍ତ୍ତା ପାମ୍ପଡ଼ ସାଙ୍ଗରେ ଭର୍ତ୍ତା ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ଏଇଟା। ତାଙ୍କେ ଜାଣିପଡ଼ିବନି ଏ ଭିତରେ ପିଆଜ ରସୁଣ ସବୁ ପକେଇ ଦେଇଛି କହିକି। பசங்களுக்கு நம்ம சாப்பாடு காலையில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்பளம் வறுத்து கொடுத்தாவே செம்ம சூப்பராக இருக்கும். அவங்களுக்கு தெரியவும் தெரியாது இதில் நம்ம பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் நிறைய போட்டிருக்கோம், மிக்ஸ் பண்ணியிருக்கோன்னு. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பீர்க்கங்காய் பச்சடி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மேக்ஸிமம் மண் சட்டியில் பண்ணோம்னா இதோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ மண் சட்டி வந்து ரொம்ப சூப்பர் சூப்பராக கிடைக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் மேக்ஸிமம் மண் சட்டியில் பண்ணுறதுக்கு. ଆଉ ମାଟି ହାଣ୍ଡିରେ କରିବା ଟାଇମ୍ରେ ଏ ପଚଡ଼ି ବଢ଼ିଆ ରହିବ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଗରମ ଭାତ ସାଙ୍ଗରେ ପକେଇକି ଆଉ କିଛି ଦରକାର ନାହିଁ, ପାମ୍ପଡ଼ ରଖିକି ଖାଇବ ତ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ମାଟି ହାଣ୍ଡିରେ କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। ଏତିକି ଭାତରେ ଟିକେ 2ଟା ସ୍ପୁନ୍ ପଚଡ଼ି ପକେଇ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଖାଲି 2ଟା ପାମ୍ପଡ଼ ରଖିକି ଖାଇପାରିବ। Thank you so much.